பரிசுத்த வேதாகமத்தை பலர் அழிக்க முயற்சி செய்தனர். அதில் ஒருவர்தான் walter ஆவார். இவர் பிரெஞ்சு தேசத்து நாஸ்திகன். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டில் கூறியது, இன்னும் நூறு வருடத்தில் வேதாகமம் இருக்காது, எல்லாரும் கல்வி கற்று அறிவடைந்து விடுவார்கள், வேதாகமத்தை ஒருவரும் வாசிக்க மாட்டார்கள், வேதாகமத்தை பார்க்க வேண்டுமானால் பண்டை கால மியூசியத்திற்குத்தான் சென்று பார்க்க வேண்டும், கிறிஸ்தவ மார்க்கமே இருக்காது என்றான். இப்படி சொல்லி சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டில் walter மரித்தான். அவன் மரித்து சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்குள் ஜெனிவா வேதாகம சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக வால்டரின் நாஸ்திக புஸ்தகங்கள் அச்சிடப்பட்ட அதே அச்சகத்தில் பரிசுத்த வேதாகமங்கள் ஆயிரக்கணக்கில் அச்சிடப்பட்டனர். walter வசித்த வீட்டிலேயே இந்த வேதாகமங்கள் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டன. walter போய் சேர்ந்து மரித்து விட்டான். ஆனால் இன்றும் உலகில் மிக மிக சிறந்த புஸ்தகமாக அதிகமாக விற்பனையாவது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே.